வணக்கம் friends, welcome to C S C Tamil. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சிஎஸ்சி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Pan card two point zero அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் விளக்கமும் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்காக வந்து யூடியூப்பில் Pan card two point zero அதை பற்றி தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகுது. என்ன அப்படின்னா, உங்களால் இ பேன் எப்படி two point zero e PAN எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றது பற்றி நம்ம தமிழ்லேயும் சரி நார்த்லேயும் சரி நிறையா வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அதை நம்பி நிறையா நண்பர்கள் வந்து இ பேன் டவுன்லோட் பண்ணிங்க. எட்டு ரூபா செலவு பண்ணி நீங்கள் இ பேன் டவுன்லோட் பண்ணிங்க. யூடிஐ இ பேன், என்எஸ்டிஎல் you பேனாக இருந்தால் இந்த லிங்க்குக்கு போங்க, இந்த வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். Mobile number, email I D, O T P கொடுத்தீங்கன்னா லிங்க் வரும், டவுன்லோட் பண்ணால் டூ பாயிண்ட் ஜீரோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யூடிஐ இருந்தால் இந்த வெப்சைட் போங்க, இதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க, அதை நம்பி நிறைய நண்பர்கள் வந்து டவுன்லோடும் பண்ணியிருந்தாங்க. டவுன்லோட் பண்ண நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. அது எதனால் அப்படின்னா, இப்போ டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஆல்ரெடி வச்சிட்ருக்கிற அதே பேன் கார்டு தான் உங்களுக்கு இ பேன் டவுன்லோட் ஆகும். நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி பேன் கார்டு டூ பாயிண்ட் ஜீரோன்ற ப்ராஜெக்ட்டுன்றது வந்து இப்போ தான் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி டெண்டரே கோர் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் சார்பில் இருந்து டெண்டர் வந்து இப்போ தான் விட்டுருக்காங்க. நம்ம அக்டோபர் மந்த்து தான் டெம்பர் டெண்டர் விட்டுருந்தாங்க. நவம்பர் லாஸ்ட் டேட் சொல்லியிருந்தாங்க, நவம்பர் தேர்ட்டியோட. அதுக்கப்புறம் டிசம்பர் தேர்ட்டி வரைக்கும் டெண்டர் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ தான் டெண்டரே போட்டிருக்காங்க. இன்னும் எந்த கம்பெனி வந்து அந்த டெண்டர் எடுக்குதுன்றதே இன்னும் தெரியாது. Point two point zero PAN two point ஜீரோவோட ப்ராஜெக்டை எந்த கம்பெனி எடுக்குதுன்னு தெரியாது. அந்த கம்பெனிக்கு டெண்டர் போனதுக்கப்புறமா அவங்க இந்த பேன் கார்டு சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர், அதாவது அவங்க பேன் கார்டில் என்ன மோடிஃபிகேஷன்லாம் பண்ணணும், அந்த பேன் கார்டை அப்ளை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்யணுன்ற மாதிரி மாடல் சாஃப்ட்வேர்லாம் இன்னும் ரெடி பண்ணணும். இப்போ யூடிஐ என்எஸ்டிஎல் இருக்குன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு பேன் இந்த மாடலில் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி மாடல் வந்து புதுசாக எடுக்கிற கம்பெனி, சப்போஸ் யூடிஐ எடுத்தாலும் சரி என்எஸ்டிஎல் எடுத்தாலும் அவங்க அந்த புது மாடலுக்கு சேஞ்சஸ் ஆகணும். அந்த கம்பெனி வந்து அவங்க சைட்லேருந்து சாஃப்ட்வேர்லாம் டெவலப் பண்ணி அதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த டூ பாயிண்ட் ஜீரோவோட பேன் கார்டு டிஸ்பேட்ச் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் அரசாங்கத்துக்கு அரசாங்கத்திடமிருந்து எந்த ஒரு அதிகாரி அதிகாரப்பூர்வமான தகவலும் நம்மளுக்கு வரல. நம்ம இப்போ பார்த்தீங்க உங்களுக்கு என்எஸ்டிஎல் ஆகட்டும் யூடிஐ ஆகட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேன் ஏஜென்சி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். என்கிட்ட கேட்குற எல்லா நண்பர்களும் டெய்லி வந்து இந்த டூ பாயிண்ட் ஜீரோ பற்றி தான் கேட்குறீங்க. நீங்கள் வந்து புரளிகளை நம்ப வேணாம். டூ பாயிண்ட் ஜீரோன்றது ப்ராஜெக்ட் வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு, ஜியோ போட்டு டெண்டர் கோர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த ப்ராஜெக்டை பற்றி எந்த ஒரு நியூஸும் வெளியே வரல. அந்த எந்த ஒரு கார்டோ அந்த மாதிரி ஆப்ஷன் எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் நியூவாக அப்ளை பண்ணாலும் சரி, இ பேன் டவுன்லோட் பண்ணாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு நார்மல் பேன் மட்டும்தான் வரும். டூ பாயிண்ட் ஜீரோன்றது இன்னும் நடைமுறைக்கு கொண்டே வரலை. நான் சொன்னது தான் உண்மை. இன்னும் வந்து எந்த கம்பெனியும் டூ பாயிண்ட் ஜீரோ ப்ராஜெக்டை எடுக்கலை. இப்போ தான் டெண்டர் போட்டிருக்காங்க. இனிமேல் டெண்டர் யாருக்கு போகுதுன்றதை பொறுத்து தான் அந்த கம்பெனி இனிமேல் சரி பண்ணி தான் எடுப்பாங்க. மேபி உங்களுக்கு இது வர்றதுக்கே ஆறு மாதங்கள் ஆகலாம். அடுத்த மார்ச்சுக்கு அப்புறம் தான் எதுவுமே தெரியும். அதனால் இந்த யூடியூப்பில் போடுற two point zero download video நம்பி யாரும் ஏமாறாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு எட்டு ரூபா எண்பது காசு என்னமோ தேவையில்லாமல் உங்களுக்கு போகும். எட்டு ரூபான்றது சின்ன காசு தான், ஆனால் அதை தேவையில்லாமல் நீங்கள் இழக்காதீங்க, உங்கள் டைம் வேஸ்ட்டு. இப்போ போய் நிறையா இப்போ நேற்று இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு வீடியோ வந்திருக்குது. ஒரு அஞ்சு ஹவருக்கு முன்னாடி கூட two point zero e PAN எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க. என்எஸ்டிஎல் இதில் பண்ணுங்கள், யூடிஆர் இருந்தால் இதில் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எல்லாமே ப்ராசஸ் போய் காசுலாம் கட்டினதுக்கப்புறம் தான் டவுன்லோட் லிங்க் வரும். அந்த டவுன்லோட் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நார்மல் பேன் தான் உங்களுக்கு அங்கே இருக்கும். அதனால் யாரும் தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. இப்போ வரைக்கும் நார்மல் பேனு தான் அப்ளைவும் பண்ணுறாங்க, நார்மல் பேனு தான் டவுன்லோடும் பண்ணுறாங்க. அதனால் டூ பாயிண்ட் ஜீரோன்ற பக்கம் யாருமே யோசிக்காதீங்க, அந்த பக்கம் போகாதீங்க. அதே மாதிரி நாங்கள் two point zero PAN card உங்களுக்கு பிரிண்ட் போட்டு தரோம், அப்ளை பண்ணி தரோம்னு சில பேர் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் வர்றாங்க. அந்த மாதிரியெல்லாம் அவங்கள நம்பி எல்லாம் போகாதீங்க. நூற்றம்பது இரநூறுன்னு சொல்கிறாங்க, உங்கள் டீட்டெயிலெலாம் ஷேர் பண்ணாதீங்க. தயவுசெய்து two point zero PAN card two point zero பற்றிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஈடுபடுங்க. அதே மாதிரி அவங்க செயல்படுத்தினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அது வரும். யாரையும் நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க. நிறையா பேர் குரூப் வச்சுக்கிட்டு டெலிகிராம், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஜீரோ லிங்க் அனுப்புகிறோம், நீங்களே பேன் அப்ளை பண்ணலாம், நீங்களே டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லியெல்லாம் ஏமாத்துறாங்க. அதனால் அது மாதிரிலாம் யாரும் நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட ஏஜென்சியாக இருக்கிற நண்பர்களுக்கும் நான் சொல்கிறது இதுதான். எங்கேயுமே டூ பாயிண்ட் ஜீரோன்ற ஆப்ஷன் எங்கேயும் வரல, அதை பற்றி எந்த ஒரு நியூஸுமே இல்லை. அதனால் யாருமே அதை நம்பி ஏமாறாதீங்க. நீங்கள் இ பேன் டவுன்லோட் பண்ணுறது கடைசி நாலு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இ பேன் டவுன்லோட் பண்ணுறதுல இறங்குறாங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு two point zero e PAN e PAN இறங்குறாங்க. ஆனால் போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது, டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் தான் நார்மல் பேன் உங்களுக்கு தெரியுது. அதனால் யாருமே டூ பாயிண்ட் ஜீரோன்ற இ பேன் டவுன்லோடுக்கு போகாதீங்க. தயவுசெய்து உங்கள் காசுகளையும் இழக்காதீங்க, டைமும் வேஸ்ட் பண்ணாதீங்க. டூ பாயிண்ட் ஜீரோன்றது இன்னும் செயல்படுத்தப்படாத ஒரு நடைமுறை தான் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.